ஜித்தாவில் உள்ள N R I மாணவர்கள் டாக்டர்ஸ் ஓன் பிரீப் அகாடமி மூலம் உச்சக்கட்ட NEET பயிற்சியுடன் மருத்துவ கனவை நிறைவேற்ற ஒரு அரிய வாய்ப்பு. கவனமிக்க பயிற்சி மற்றும் தெளிவான இலக்குடன் சாதாரண மாணவர்களும் NEET போன்ற போட்டித் தேர்வுகளில் சிறந்த வெற்றியை பெற முடியும் என்று D O P E நிபுணர்கள் வலியுறுத்தினார்கள். கோழிக்கோடு தலைமையிலான D O P E academy ஜித்தாவில் பதினொன்று, பனிரெண்டு, பனிரெண்டாம் வகுப்பு மாணவர்களுக்கான கேரியர் கைடன்ஸ் நிகழ்ச்சி வெற்றிகரமாக நடந்தது. இதில் G C C மாணவர்களுக்கு மிக சிறப்பாக வடிவமைக்கப்பட்ட NEET பயிற்சி பிரிவும் தொடங்கியது. D O P E ஒருங்கிணைந்த பள்ளியின் கல்வி இயக்குநர் திரு அப்சல் சப்வான், தெளிவான இலக்கு மற்றும் தரமான பயிற்சி இரண்டும் கடுமையான தேர்விலும் நம்பிக்கையுடன் வெற்றி பெற வலியுறுத்தினார். மேலும் பெற்றோர்களின் முக்கிய பங்கையும் அவர் உணர்த்தினார். குழந்தைகளின் தனித்திறன்கள் மற்றும் ஆர்வங்களை உணர்ந்து, புரிந்து, ஊக்கமளித்து வழிநடத்த வேண்டும். வலுவான பெற்றோர்களின் வழிகாட்டுதல் தான் குழந்தைகளை உன்னத வெற்றியின் உச்சிக்கு கொண்டு செல்கிறது என்று அவர் கூறியுள்ளார். D O P E ஒருங்கிணைந்த பள்ளி திட்டத்தை அறிமுகப்படுத்திய அவர், பிளஸ் ஒன் மற்றும் பிளஸ் டூ பாடத்திட்டத்துடன் இணைந்து நுழைவுத் தேர்வுக்கான பயிற்சி வழங்கப்படுகிறது என்றும், இதன் மூலம் மாணவர்கள் கல்வியிலும் போட்டித் தேர்விலும் முழுமையாக தயார் செய்யப்படுவார்கள். D O P E இயக்குநர் டாக்டர் ஆசிப், ஆர்வம், திறமை மற்றும் கடுமையான முயற்சி ஒருங்கிணைந்த போது மாணவர்கள் அனைத்து துறைகளிலும் முன்னேறுவதற்கான நினைத்த வேகத்தை உருவாக்கும் என்று கூறியுள்ளார். கல்ஃப் நகரங்களில் கல்வி பெறும் மாணவர்கள் போட்டித் தேர்வுகளில் பின்னடைவு அடைகிறார்கள் என்று தவறான எண்ணத்தை டாக்டர் ஷம்ஷித் அகமத், அபீர் மெடிக்கல் குரூப் துணைத் தலைவர் மற்றும் D O P E இயக்குனர் தவறென்று ஆணித்தரமாக எடுத்துரைத்தார். ஜித்தா இன்டர்நேஷனல் இந்தியன் பள்ளியின் சாதாரண மாணவராக இருந்த அவர், தொடர்ந்து பயிற்சி மற்றும் அர்ப்பணிப்பு மூலம் நுழைவுத் தேர்வுகளில் ரேங்க் பெற்ற அனுபவத்தை மாணவர்களுடன் பகிர்ந்து கொண்டார். சரியான கவனம் மூலம் தயார்படுத்திக் கொண்டால் ஒவ்வொரு மாணவர்களுக்கும் வெற்றி பெறும் திறன் உண்டு என்றும் அவர் வலியுறுத்தினார். இரண்டாயிரத்தி இருபதில் நிறுவப்பட்ட D O P E Kozhikode மருத்துவக் கல்லூரி இளம் டாக்டர் குழுக்களால் ஆரம்பிக்கப்பட்டு எதிர்கால மருத்துவ மாணவர்களை வெற்றிக்கு கொண்டு செல்லும் ஒரு உந்துதல் முயற்சியாகும். கலந்துரையாடலில் மூன்று நிபுணர்களும் மாணவர்களின் கேள்விகளுக்கும் நேரடியாக பதிலளித்து சந்தேகங்களுக்கு தெளிவும் வழங்கி கேள்வி பதில் அமர்வும் நடத்தப்பட்டது. நிகழ்ச்சியில் ஜித்தா அல்வுரூத் பள்ளி தலைமை ஆசிரியர் சுனில் மற்றும் அக்தாஃப் இன்டர்நேஷனல் பள்ளி தலைமை ஆசிரியர் அன்வார் வழங்கிய ஊக்கமளிக்கும் உரைகள் விழாவிற்கு சிறப்பு சேர்த்தது. Razak master, K T A Muneer மற்றும் ஜலீல் கண்ணமங்கலம் அவர்களின் வாழ்த்துக்கள் விழாவை இனிமையாக்க, அஷ்ரப் நன்றி உரை வழங்க சஜீப் சபீத் நிகழ்ச்சியை தொகுத்து வழங்கினார்.